பூரட்டாதி 4வது பாதம், உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களை பிறந்த மீனராசி என்பர்களே, மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை விரய சனியாக இருந்த சனி பகவான் இந்த வருடம், அதாவது பங்குனி மாதம் நடந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் உங்கள் ராசியிலே சனி பகவான் இருக்கிறார். ஆக வேலை பளு மிக மிக அதிகமாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் குருவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம் என்று மூன்று ராசிகளை சஞ்சாரம் செய்கிறார்கள். அதில் 5ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்யக்கூடிய காலமான ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய காலமாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக ஆங்கிலப்படி பார்த்தால் 18/10/2025 முதல் 5/12/2025 வரை நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாக வேலை பளு மிக மிக அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. உங்கள் கண்ணுக்கு தெரியாமலே உங்கள் உடலிலே வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியாமலே உங்கள் உடலிலே சிறு சிறு கோளாறுகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஒரு முறை அவசியம் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. உங்கள் ராசியிலே சனி பகவான் இருப்பது சிலருக்கு கெட்ட சொப்பனங்கள் அடிக்கடி வரும். அந்த சொப்பனங்கள் வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்ல நீதிமும் ஆஞ்சநேயருக்கு நெய்தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் புதிய தொழில் முனைவோருக்கு தாமதமாக தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். அதை தாராளமாக செய்யலாம். புது தொழில் முனைவோருக்கு இந்த வருடத்திலே அதிகமான முதலீடு இல்லாமல் குறைந்த முதலீட்டில் தொழில் செய்வது மிகவும் உத்தமமானது. அதிக முதலீடு போட்டால் பணம் எடுப்பதில் சிரமம் ஏற்படும் அல்லது கால தாமதம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் குருவான் இருப்பது இந்த வருட ஆரம்பத்தில் குருவான் 3ஆம் இடத்திலே இருந்து இளைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து 4ஆம் இடத்தில் குருவான் வரும்போது, அதாவது 14/5/2025 முதல் அக்டோபர் 18 வரை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் குருவான் இருக்கின்ற காலத்திலே நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். அதன் பிறகு 18/10/2025 முதல் 5/12/2025 வரை இந்த 48 நாட்கள் இந்த வருடத்திலே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக இருக்கிறது. அந்த நேரத்தில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். நல்ல குருகுணம் உள்ள நேரம் என்றால் வரக்கூடிய ஐப்பசி கார்த்திகை மாதங்கள். பொதுவாக மீனராசிரியை பிறந்தவர்களுக்கு ஐப்பசி மாதம் ஒரு சவாலான மாதமாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு வருடமும் இது நடக்கும். ஆனால் இந்த வருடம் ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் உங்களுக்கு அனுகூலமான மாதங்களாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு அந்த காலகட்டத்திலே நல்ல உத்தியோக உயர்வும் இருக்கும், தொழில்துறை விருத்தியும் இருக்கும், நல்ல வருமான உயர்வும் இருக்கும்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் கரு தரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் பூர்வ புண்ணிய சொத்துக்களும் அந்த நேரத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேசலாம், ஆனால் விட்டு கொடுத்து பேசிதான் நீங்கள் சமாளிக்க முடியுமே தவிர விரோதத்தை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இந்த வருடம் புதிதாக வீடு மனை வாங்கி கிரகப்பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். கடந்த காலங்களில் உங்களுக்கு செலவினங்கள் அதிகமாக இருந்தால் அந்த செலவினங்கள் சிறிது குறையும். ஆனால் ஆரோக்கியத்திற்கு மிகுந்த அக்கறை தேவை. ஒருவேளை குடியிருக்கும் வீட்டை நீங்கள் மாற்ற வேண்டியிருந்தால் வடக்கு நோக்கி செல்வதே மிகவும் சிறப்பானது. உங்களுக்கு ராசியான வீடு என்பது வடக்கு நோக்கி இருக்கின்ற வாசல். ஆக வடக்கு நோக்கி வாசல் இருக்கின்ற வீட்டிற்கு நீங்கள் சென்றால் நிச்சயமாக நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த வருடம் பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனங்களை வாங்கிக் கொள்ளலாம். அது பழைய வாகனமாக இருந்தாலும் பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. எப்படியும் வாகனத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இந்த வருடம் இருக்கிறது. பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு நல்ல வருமானம் இந்த வருடம் கிடைக்கும். விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். ஆனால் இந்த வருடத்திலே உங்கள் விவசாய நிலத்தில் இருக்கிற ஆடு மாடுகளுக்கு சிறு சிறு நோய்கள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆகவே ஆடு மாடுகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. இந்த வருடம் நல்ல மகசூல் கிடைக்கும், ஓரளவு நல்ல விலையும் கிடைக்கும். அதன் மூலமாக பழைய கடன்களுக்கு நல்ல விமோசனம் கிடைக்கும். கடன்கள் அடையும் என்று எதிர்பார்க்கலாம். வயதானவர்களுக்கு மூட்டு வலி, உடல் வலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நல்ல மருத்துவம் செய்து கொண்டால் நிச்சயமாக நோய்கள் அகன்ற நன்மைகளை பெறுவீர்கள். தெய்வஸ்தலங்கள் யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதுவும் முக்கியமாக ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் தெய்வஸ்தல யாத்திரைகளை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு ஐப்பசி கார்த்திகை மாதத்திலே உங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆக இந்த வருடமே ஒரு சிறப்பான வருடம் என்பது ஐப்பசி கார்த்திகை இந்த 2 மாதங்கள் மட்டுமே இந்த மீனராசிக்கு நல்ல சிறப்பான வருடமாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஆதாயம் 5 பங்கு, விரயம் 5 பங்கு. ஆக வருமானமும் செலவும் சரிசமமாகவே இருக்கும். இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்களுக்கு ஜென்மசனியாக இருப்பதனால் அவசியம் ஒரு முறை திருநள்ளாறு சென்று அங்கே திருநள்ளாறிலே சனி குளத்திற்கு சென்று அந்த சனி குளத்தில் நீராடலாம். அல்லது 7 முறை ஹரி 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 என்று சொல்லி தலையிலே தண்ணீரை தெளித்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு கைகால்களை கழுவிக்கொண்டு அங்கே இருக்கின்ற விநாயகரை முதலில் நீங்கள் வணங்கிவிட்டு அந்த விநாயகருக்கு சூறை தேங்காய் உடைத்துவிட்டு அதன் பிறகு அங்கே சனி பகவானையும் அங்கே இருந்த தெய்வங்களையும் வணங்கிவிட்டு வர வேண்டும். வணங்கிவிட்டு நேராக தர்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு வந்து அந்த தர்பாரண்யேஸ்வரர் கோயிலில் 8 தீபங்கள் அதாவது நல்லெண்ணெய் தீபங்கள் 8 தீபங்கள் ஏற்றப்பட வேண்டும். அதன் பிறகு விநாயகருக்கும் அங்கே சிவபெருமானுக்கும் அதன் பிறகு சனி பகவானையும் வணங்கிவிட்டு அங்கே அம்பாளை கடைசியாக வணங்கி கோயிலில் வெளியே வர வேண்டும். அம்பாளை வணங்கிவிட்டு கோயிலுக்கு இருந்து வெளியே வந்த பிறகு சனி குளத்திற்கு நேராக நல நாராயண பெருமாள் கோயில் இருக்குது. அங்கே சென்று தாயாரையும் பெருமாளையும் கடைசியாக பஞ்சமுக ஆஞ்சநேயன் வழிபாடு செய்துவிட்டு வந்தால் நிச்சயமாக ஜென்மசனி தோஷங்கள் விலகி உங்கள் ஆரோக்கியம் நன்றாக அடைந்து நினைத்த காரியங்கள் கைகூடி மொத்தத்தில் இந்த வருடம் 60% நன்மைகளை பெற்று சகலவிதத்திலும் நன்மைகளை அடைந்து இந்த மீன ராசியில் பிறந்தவர்கள் சிறப்பான அந்தஸ்தை அடைவார்கள் என்பது உறுதி. நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே பிறகு சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இதுவும் உங்களுக்கு ஒரு சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி.